குற்றம் நடந்தது என்ன?
அகுங்கல மரதான பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று நேற்று இடம்பெற்ற நிலையில் குறித்த சம்பவத்தில் காயமடைந்தவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான குறித்த நபர் பலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஹோமாகம நகரில் உள்ள நகைக்கடை ஒன்றில் துப்பாக்கி முனையில் பணம் மற்றும் நகைகள் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கொள்ளை சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. ஹோமாகம நகரத்தில் உள்ள நகைக்கடை ஒன்றிற்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற நால்வர் அங்கிருந்த பணியாளர்களிடம் துப்பாக்கியை காண்பித்து அச்சுறுத்தி 3 லட்சம் ரூபாய் பணம் மற்றும் நகைகளை கொள்ளையிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக ஹோமாகம தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது நகைக்கடையிலிருந்து 36 மோதிரங்கள், 8 பெண்டன்களும் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் சந்தேக நபர்கள் ஓட்டிச் சென்ற மோட்டார் சைக்கிள்களில் போலி இலக்கத்தகடுகள் பொருத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹோமாகம தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பாதாள உலகக்குழு உறுப்பினரான மன்னார் ரமேஷை 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்துவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக போலீஸ் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். துபாயில் தலைமறைவாகியிருந்த மன்னார் ரமேஷ் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் கடந்த 7ஆம் திகதி அதிகாலை இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.